Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது ஒரு வகையான கிழங்குகள். என்ன கிழங்குன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க பூலாங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதனுடைய செடிகள் இப்படி தாங்க வரும். ஒரு தண்டு ஒரு கிளை மாதிரி வந்து இடையில இப்படி ஒவ்வொரு லீஃபாக வருங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே எவ்வளோ நாள் வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிழங்கு அடிக்கிழங்கு நல்லா பெருசு சைஸாக வருதுங்க. அதனால் இந்த கிழங்கு மற்ற கிழங்குகள் மாதிரி ஒரு பத்து மாதத்துல ஒம்பது மாதத்துல எடுத்துட முடியாது. இது நல்லா விடணுங்க, நல்லா முத்த விடணும். அதனுடைய இலைகள்லாம் சருகெல்லாம் காஞ்சி ஒரு வருஷம் ஆனது பன்னெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அறுவடை பண்ணிங்கன்னா கிழங்கு நல்லா பெருசாக வரும். இதனுடைய பயன்பாடுகள்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. இது வந்து நம்ம முகத்துக்கு, கை காலுக்கெல்லாம் நம்ம போட்டு தேய்ச்சி குளிக்கலாம். இது நல்லா ஒரு நோய் கிருமிகள்லாம் அழிக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாடி தோட்டத்தில் வையுங்க.